மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
சரியா அடிக்கலைங்க, நாலு தட்டு தான் தட்டினாங்க, ஒழுங்கா அடிக்கல அப்படின்னு பேசுற. இன்னைக்கு தமிழக மக்களுக்கு என்ன பயம்னாங்க, ஒரு வழக்கறிஞரை நீதிமன்ற வளாகத்திலே பார் கவுன்சில் உள்ளே வைத்து விசிகாவினர் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது என்பதுதான் பொருள். இதுல வெளிப்படையான ஆதாரம், வீடியோ ஆதாரம் ஊடகங்கள் வெளியிட்ட பிறகும் கூட திருமாவளவன் அவர்கள் செங்கல்பட்டு மீட்டிங்ல பேசுறாரு, சரியா அடிக்கலைங்க, நாலு தட்டு தான் தட்டினாங்க, ஒழுங்கா அடிக்கல அப்படின்னு பேசுறாரு. அதுல இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனிக்கணும். திருமாவளவன் அவர்கள் பேசுற விஷயத்துல முறைச்சு பார்த்ததுக்கு தான் அடிச்சோம், என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கலங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டும் விசிகாவினர் அடிப்பாங்க அப்படிங்கிறது அதோடைய அர்த்தமா? இவர் என்ன சொல்ல வர்றார்? யார் அவங்க கிட்ட கேட்டா, சார் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிச்சிங்களா, என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்காம அடிச்சிங்களான்னு திருமாவளவன் அவர்கள்ட்ட யார் கேட்டாங்க? ஆனா அவர் சொல்றார், முறைச்சு பார்த்ததுக்கு தான் அடிச்சோம், என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கல. இதை விட மோசமான ஒரு வன்முறையை தூண்டுகிற ஒரு மோசமான போக்கு இருக்க முடியுமா? இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் டிஜிபி அலுவலகம் முன்பாக ஏர்போர்ட் மூர்த்தியை நான்கு பேர் சூழ்ந்து கொண்டு அடிச்சாங்க. அவர் தன்னுடைய தன்னுடைய உயிரை பாதுகாப்புக்கு பாதுகாத்துக் கொள்வதற்காக திரும்ப தாக்குதல் நடத்தினார். உடனே பின்னங்கால் பிடரில் இடிபட ரோட்ல ஊர்ந்து ஓடினாங்க. அந்த காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியவர்கள் மீது எந்த வழக்கும் இல்லை. பாதிக்கப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அப்போ திராவிட மாடல் அரசு தமிழக மக்களுக்கு என்ன செய்தி சொல்லுகிறது? விசிகாக்காரன் அடிச்சாங்கன்னா நீங்க அடி வாங்கிட்டு போயிடணும். அதுலயும் வீடியோ இருந்ததுன்னா தப்பிச்சிங்க, வீடியோ இல்லைன்னா உங்க மேலே வழக்கு போடுவோம்.